ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நம்ம செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, எல்லா விஷயங்களையும் நமது ராசிக்காக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போதான் புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. உங்களுடைய ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதரவு ஏற்கனவே தந்து கொண்டிருப்பவர்களுக்கும் தரப்போக கூடிய புதிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை அட்வான்ஸாக தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் இருக்குங்கிறத தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டுமே ஸ்பெஷலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க. இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் 13ஆம் தேதி 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஐப்பசி மாதம் 27ஆம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினம் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் கந்த சஷ்டி விழா ஆரம்பம். முருகன் கோயில் சிவன் கோயில்களில் அந்த கந்த சஷ்டி விழா ஆரம்ப நிகழ்ச்சி நடக்கும். அதில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு வாரம் நடக்குங்க அமாவாசை தினம் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசி அதிபதி சந்திர பகவான் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் குரு பார்வையை பெறுகிறாருங்க. ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். செவ்வாய் மற்றும் சூரியனுடன் இணைந்து காணப்படுகிறாருங்க. மேலும் குரு பார்வையை பெறுவதன் மூலமாக இன்னைக்கு கஜகேசரி யோகம் ஏற்பட்டுள்ள ஒரு சிறந்த தினமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு உங்களுக்கு யோகமான ஒரு நாள் சொல்லலாம். வெவ்வேறு வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் காத்திருக்குங்க. இன்றைய தினம் திருமணம் உடனடியே நடக்கும் நண்பர்களே. திருமணத்திற்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப பக்கத்துல இருக்கு. நீங்கள் நினைச்சீங்கன்னா விரைவிலேயே குறுகிய காலத்துல திருமணத்தை ஏற்பாடு செய்து முடிக்க முடியுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல வாய்ப்புகள் உங்கள் வீட்டில் திருமணங்கள் அல்லது இதர சுபகாரியங்கள் நடத்துவதற்கு இப்பொழுது சிறப்பாக அமைந்துள்ளது. காரியங்கள் கைகூடி வருங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். அது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். பிசினஸ் வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றங்கள் பெற முடியுங்க. நல்ல ஒரு வருமானங்கள் நிறைந்ததாக இன்றைய தினம் வியாபார வாழ்க்கை உங்களுக்கு அமையும். தொழில் ரீதியாக சில டிராவல் நீங்க மேற்கொள்வீங்க. அந்த மாதிரி சூழல் இன்னைக்கு உங்களுக்கு பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழல் இன்றைய தினம் ஏற்படலாம். அது மூலமாக முன்னேற்றம் உண்டுங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. குடும்பத்துல கொஞ்சம் உங்களுக்கு கூடுதலாக சுமைகள் கூடக்கூடிய ஒரு உணர்வுகள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு அமைதியாக ஸ்மூத்தாகவே இருக்குங்க. மிகப்பெரிய சர்ப்ரைஸான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக அவர்களோட ஒத்துழைப்பு மூலமாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சம்பவங்களை உங்க குடும்பத்தோடு சேர்ந்து நீங்க செய்யக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ரொம்ப வருஷமா முடியாத சில விஷயங்களை கூட நீங்க செஞ்சு முடிப்பீங்க. அலுவலக பணியில இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல உயர்வான சூழ்நிலை இருக்குங்க. ஆஃபீஸ் வாழ்க்கையில நீங்க கெத்து காட்ட முடியும். உங்களுக்கு முன்னேற்றகரமான சூழ்நிலை அலுவலக பணியிலும் இருக்குது. எனவே இப்பொழுது நீங்கள் முயற்சி செய்தால் நிறைய காரியங்களை முடிக்க முடியுங்க.
நல்ல ஆதரவு பெருகும். ஏற்கனவே நீங்கள் ஏதாவது சேமிப்பு பணம் வச்சிருந்தா அதெல்லாமே செலவாயிடுச்சு அப்படின்னா மீண்டும் அதை மீட்டெடுக்கக்கூடிய வகையில் கறந்த சேமிப்புகள் எல்லாம் தொலைந்த சேமிப்புகள் எல்லாம் நீங்கள் இப்போ ஈடுகட்டு வைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அதையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். உடல் ஆரோக்கியம் அதுக்கு பரிபூர்ணமாக ஒத்துழைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுதுங்க. எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பண வரவுகளும் கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மனசுல ஆன்மீகம் சார்ந்த பக்தி சார்ந்த ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுங்க. அதனால் பக்தி நிறைந்த நாள் நீங்க சொல்லலாம். குடும்பத்தோடு சேர்ந்து சில முக்கியமான முடிவுகள் எடுப்பீங்க. குடும்பத்துல உட்கார்ந்து பேசி நீங்கள் முக்கியமான சில முடிவுகளை எடுப்பதற்கு உகந்த ஒரு நாள். அதை நீங்க தாராளமாக செய்வீங்க. திடீர்னு செலவுகளும் ஏற்படலாங்க. அதை நீங்க தேவையில்லாத செலவுகள் எதுன்னு அடையாளம் கண்டு அதை தவிர்த்து விட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்க பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்கு அப்படின்னா, தாத்தா வழி சொத்து, பாட்டனார் சொத்து இருக்கு அப்படின்னா இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கால்நடைகள் வளர்ப்பு செய்யக்கூடிய தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கால்நடை வளர்க்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். பயணங்கள் மூலமாக நீங்கள் நினைத்த காரியங்களை நீங்கள் நினைத்தபடி முடிக்க முடியும். நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. எனவே பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாம். நல்ல ஆதாயம் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக கிடைக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம், யோகமான ஒரு நாள் கூட சொல்லலாம். இன்றைய தினம் பெரிய பெரிய சர்ப்ரைஸான விஷயங்கள்லாம் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக அமையுதுங்க. உங்களுடைய ஆசைகள் மற்றும் லட்சியத்திற்கு பயம்தான் வந்து தடையாக இருக்கும். அதனால பயத்தை விட்டொழித்து இன்னைக்கு தினம் நீங்க செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. நல்ல ஆலோசனைகளை நீங்கள் கேட்டு பெற்று செயல்படுவதன் மூலமாக உங்க காரியங்களில் பயத்தை நீங்கள் விட்டொழிக்க முடியுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் குறைந்த காதலருடான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது நம்பிக்கையான உங்களது காதலருடன் உட்கார்ந்து பேசி பல சந்தோஷமான நினைவுகள் நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டு காதல் வாழ்க்கையை நல்லா ரொமான்ஸ் மிக்கதாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு பணம் வந்து கையில புரண்டு கொண்டே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால சேவிங்ஸ்ல நீங்க ஆர்வம் செலுத்த முடியும். இன்றைய தினம் வந்து செலவுகள் ஆனாலும் நீங்கள் சேவிங்ஸை கடைசியாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு பண வரவுகள் கை கிடைக்குங்க. என மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுக்கு நம்பகத்தன்மை மிக்க நபர்களுடன் பேசி நீங்கள் தேவையான உதவிகளை கேட்டுக்கொண்டு பெற்றுக்கொண்டு செயல்படலாம். உதவிகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. நீங்கள் பகல் கனவு கண்டுவிட்டு உங்க வேலைகளை மற்றவங்க செய்வாங்கன்னு எதிர்பார்த்து உட்கார்ந்து இருக்க கூடாதுங்க. உங்க வேலைகளை நீங்களே ஃபோக்கஸ் பண்ணி நீங்க முடிக்கிறதுக்கு முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது அன்பை பார்த்து உங்களது மனம் கவர்ந்த காதலர் உற்சாகமாகி விடுவாருங்க. அதனால காதல் வாழ்க்கையில அதிகமான அன்பு செலுத்துங்க. அது திரும்ப உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். திருமண மாணவர்களுக்கும் இன்றைய தினம் மிக மிக சிறப்பாக உங்களது வாழ்க்கை துணையோட நேரத்தை செலவிடுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகுதுங்க. அதனால உலகத்திலேயே நீங்க தான் வந்து சிறந்த பெஸ்ட் கப்பிள் அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் உங்களுக்கு ஏற்படும். ஸோ சிறப்பான ஒரு நாளுங்க. எல்லா வாழ்க்கையும் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. பிசினஸ்ல பெரிய பெரிய டீலிங்லாம் நீங்க முடிக்கலாம். குடும்பத்தோடு சேர்ந்து நீங்க முக்கியமான சந்தோஷமான சில விஷயங்களை செய்து முடிப்பீங்க. காரியங்களில் முடிவெடுக்கிறது அல்லது காரியங்களை செய்வது போன்றவற்றெல்லாம் செய்து முடிப்பீங்க. ஆச்சரியமான நல்ல ஒரு விஷயங்கள் உங்க குடும்பத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. சந்தோஷமான ஒரு யோகமான ஒரு நாளுங்க. ஆரோக்கியமான ஒரு நாள் நீங்க சொல்லலாம். பக்தி நிறைந்த நாள்னு சொல்லலாம். குடும்பத்துல கொஞ்சம் உங்களுக்கு பேர்டன் கூடுற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க.
இன்றைய தினம் தொலைந்து போன சேமிப்புகளை ஈடுகட்டுவீங்க. பயணங்கள் மூலமாக பெனிஃபிட் இருக்குங்க. அதனால பயணங்களை தவிர்க்க வேண்டாம். சிறந்த ஒரு நாளுங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் அற்புதமான யோகமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலர் ஆகாமன்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது கடகராசி என்பவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தை நீங்கள் பயன்படுத்தலாங்க. எல்லோ கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, நீங்களே எதிர்பார்க்காத வகையில் பண வரவுகள் கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நல்ல ஒரு அலைச்சல்கள் உங்களுக்கு இருந்தாலும் நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். குடும்பத்தில் சில முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு உகந்த ஒரு நாள்கள். அதை தாராளமாக செய்வீங்க. வரவுகள் கூடக்கூடிய ஒரு நாள்கள். பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு புரிதல் உங்க வாழ்க்கை துணை கூட இன்னைக்கு ஏற்படுங்க. கால்நடைகள் வைத்திருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கு. எனவே கால்நடை வளர்ப்பு துறையெல்லாம் இன்னைக்கு சிறப்பாக நல்ல லாபத்தை ஏற்படுத்தி தரும் நல்ல சூழல் உங்களுக்கு அமையும். கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் அதிகரிக்கக்கூடிய நல்ல ஒரு புரிதல் மிக்க ஒரு நாள்கள் இன்றைய தினம். ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு எதிர்பாராத வகையில் சில செலவுகள் ஏற்பட்டாலும் இன்றைய தினம் சேமிப்புகள் குறைந்தாலும் அதை நீங்கள் ஈடுகட்டிடுவீங்க. பண வரவுகள் கிடைக்கும். அதுக்கு நீங்கள் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். பயணங்கள் மூலமாக நீங்கள் நினைச்சதை சாதிக்க முடியுங்க. மனசுல இறை வழிபாடுகள் குறித்த பக்தி குறித்த எண்ணங்கள் மேலோங்கி காணப்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நினைச்சபடி நீங்கள் நன்மைகளை பெற பயணங்களை தவிர்க்க வேண்டாம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.